முறைப்படி நீதிமன்றத்தில் முறையிட்டு விவாகரத்து பெற்றேன். அடுத்ததாக என் வீட்டை மீட்க வழக்கு தொடர்ந்தேன். இப்போது மனசு நிம்மதியாக இருந்தது. நடந்தவைகளை மறக்க ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு கொள்ள துவங்கினேன். புட்டபர்த்தி சாய்பாபாவின் சிந்தனைகளின் மீது எனது கவனம் திரும்பியது. இப்போது நான் முழு சுதந்திரம் என்பதை உணர்ந்தேன். ஆனாலும் எனக்குள் சில சட்டத்திட்டங்களை உருவாக்கி கொண்டேன். விட்டகுறை தொட்டகுறையாய் மறுபடியும் சினிமா மீது எனக்கு ஆர்வம் வந்தது. நான் தனியாள ஆகிவிட்டது தெரிந்து பல சினிமாக்காரர்கள் வாய்ப்பு தர வந்தனர். வேலி இருந்தாலும் தாண்டி விட்டு காவலாளிக்கும் தண்ணி காட்டி விட்டு பழம் பறிக்கிறவர்கள் நிறைய. வேலியும் இல்லை காவலும் இல்லை என்கிற இலக்காரத்தோடு வந்தனர் சிலர். வயசானாலும் இன்னும் அச்சு குலையாம இருக்கீங்க. நான் சினிமா ரசிகனாக இருந்தபோது என்னோட கனவு கண்ணி நீங்க தான். இப்பவும் நீங்க நடித்த படங்களை விரும்பி தான் பார்க்குறேன். உங்களை கதாநாயகியாகவே போடலாம். ஆனாலும் ஹீரோக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டாங்களே. என்ன செய்ய? ஹீரோவுக்கு அக்காவா, அம்மாவா, மாமியா, அண்ணியா நடிங்க. இப்படித்தான் வாய்ப்பு தர வந்தவர்கள் எல்லாம் சொன்னார்கள். யதார்த்தம் தெரியாமல் எனக்கு என்ன குறைச்சல் என பேசுகிறவள் நான் இல்லை. எனக்கு வாலிப காலம் முடிந்து விட்டது, வயசாகி வருகிறது என்கிற உண்மையை நான் ஒப்புக்கொள்ளவே செய்தேன். அம்மா, அக்கா என மளமளவென படங்களில் புக்கான. இண்டஸ்ட்ரியில் ஹீரோயின்களுக்கு இல்லாத உபசரிப்பு எனக்கு. என்னிடம் நட்பு வைத்துக்கொள்ள இளம் ஹீரோக்கள் பலரும் போட்டி போட்டனர். பல சமயம் புதுமுக நடிகைக்கு ஏற்படுகிற டார்ச்சர் எனக்கும் இருந்தது. திரையுலகம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைக்காக நடிகர்கள் சிலர் ஒவ்வொரு சினிமாக்காரர்களின் வீடுகளுக்கும் வந்து பேசிவிட்டு போனார்கள். அதன்படி என் வீட்டுக்கும் வந்தார்கள். நிறைய நேரம் பேசினார்கள். பேசி முடித்துவிட்டு எல்லோரும் கிளம்ப நான் அவர்களை வழி அனுப்ப வந்தேன். அப்போது பொறுப்பில் இருந்த வில்ல நடிகர் மற்றவர்களை பார்த்து, நீங்க கிளம்பி போங்க, நான் மேடம் கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என அனுப்பி வைத்துவிட்டு மறுபடியும் வீட்டுக்குள் வந்தார். என்ன விஷயம்? நான் சஸ்பென்ஸ் தாங்காமல் கேட்டேன். ஒரு கப் காஃபி கிடைக்குமா என்றார். கொடுத்தேன். சொல்லுங்க, ஏதோ முக்கிய விஷயம் பேசணும்னு சொன்னீங்களே, என்னன்னு சொல்லுங்க என்றேன். தொண்டையை செருமிக் கொண்டே பேசினார். அது ஒன்றும் இல்லை, நான் காலேஜில் படிக்கிறப்போ உங்களை பார்த்த மாதிரியே இன்னமும் இருக்கீங்களே, அந்த கண்ணு இருக்கே, மனுஷனை கொன்னுது போங்க என்றார். உங்க பாராட்டுக்கு ரொம்ப thanks. பேச வந்த மேட்டரை பேசலையே என்றேன். கேட்டா தப்பா நினச்சிக்க மாட்டீங்களே என்றார். மாட்டேன், தயங்காம சொல்லுங்க என்றேன். அது வந்து என்னன்னா எப்படி சொல்றதுன்னு தெரியல என வார்த்தைகளை விழுங்கிய நடிகர் திடீரென ஓடி வந்து என் காலில் விழுந்தார். நான் திகைத்து போனேன். பின்னால் நகரலாம் என்றால் காலை வேறு கெட்டியாக பிடித்து கொண்டார். என்ன செய்வது? ப்ளீஸ், என்ன இது, எழுந்திருங்க என்றேன். நான் மாட்டேன், நீங்க சரின்னு சொன்னாதான் எழுந்திருப்பேன் என்றார். விஷயத்தை சொல்லாம சரின்னு சொன்னா எப்படி சொல்றது? நீங்க சரின்னு சொல்லுங்க, விஷயத்தை சொல்றேன்னு சொன்னாரு. அட கடவுளே, காலை சுத்தின பாம்பு கடிக்காம விடாது போலையே, எதுவானாலும் சரி என்னை நினைத்து கொண்டே சரி என்றேன். எழுந்தார். என் முகத்தையே கூட பார்க்காமல் கட்டை குரலில் சொன்னார். எனக்கு ரொம்ப வருஷத்து ஆசை, ஒரே ஒரு தடவை என்றார். அட கன்றாவியே, எதுக்கு போய் காலில் விழணுமா, வாங்க என்றேன்.
என் அம்மா என்னை பாடகியாக்க வேண்டும் என்று விரும்பினார்கள் அல்லவா? இப்போது எனக்கே அந்த எண்ணம் வந்தது. அப்போது கவியரசர் மூலம் இண்டஸ்ட்ரியில் அறிமுகமாகி கலக்கி கொண்டிருந்தார்கள் இரட்டை இசையமைப்பாளர்கள். அதில் முன்னவர் ரொம்ப சாஃப்ட். பிள்ளையார் பெயர் கொண்ட பின்னவரிடம்தான் பாட சான்ஸ் கேட்டு அலைந்தேன். இன்று போய் நாளை வா என்கிற மாதிரி இழுத்து கொண்டு போனது. இந்த சமயங்களில் என் மன வாழ்க்கையில் நடந்த சோகங்களை கேட்டார். நானும் நட்பின் அடிப்படையில் சொன்னேன். அடுத்த சில நாளில் வாய்ப்பு தருகிறேன், பிரதிபலன் என்ன என்றார். அதற்கும் உடன்பட்டேன். அப்படி இருந்தும் என்னை அலைய விட்டார். இப்படி நான் அலைந்து கொண்டிருப்பதை பார்த்து இரட்டையரில் முன்னவர் சொன்னார், உங்களுக்கு வாய்ப்பு தர நினைத்தால் எப்போதோ கொடுத்திருக்கலாம். ஆனால் இவருக்கு மனசு இல்லை, முடிந்தளவு உங்களை பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறாரம்மா என்றார். நான் அவரிடம் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு இவர் வந்தார். என்ன அவரை வளைச்சு போட்டு வாய்ப்பு வாங்கலாம்னு பார்க்குறியா என்று கேட்க நான் கோபமாகிவிட்டேன். படுசூடாக பேசிவிட்டு கிளம்பி வந்துவிட்டேன். அம்மா என்னை மன்னிச்சிடுங்கம்மா என்றபடி என்னை தேடி வந்தார் எனது பழைய மேக்கப்மேன். ஆஃபுக்கும் புல்லுக்கும் ஆசைப்பட்டு எனது ரகசியங்களை சொல்லி ஏதோ ஒரு வகையில் எனக்கு தப்பான வாழ்க்கை அமைய காரணமானவராச்சே. இருந்தாலும் தலைவிதி என எனக்கு நானே சமாதானம் செய்து கொண்டு மீண்டும் அவரை வேலைக்கு சேர்த்து கொண்டேன். இந்த படத்தில் உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி தர்றேம்மா என காலையில் உற்சாகமாக சொல்லிவிட்டு போவார். சாயங்காலம் எதுவுமே கிடைக்கலமா என டல்லாக பேசுவார். தினசரி இப்படி இருக்க ஒரு நாள் ஒரு பட கம்பெனியிலிருந்து ஃபோன். உங்க மேக்கப் மேன் வந்து சான்ஸு கேட்டார், நல்ல கேரக்டர், நல்ல சம்பளம் தர்றதா சொன்னோம், இது வரைக்கும் பதிலே இல்லையே என்றார்கள். நான் நடிக்கிறேன் என சம்மதம் சொல்லிவிட்டு மேக்கப் மேனை தேடினேன். சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லி மறுபடியும் ஏன் என் பழப்பை கெடுக்கிறேன்னு கடுமையாக பேசினேன். உங்களுக்கு துரோகம் செய்யணும்னு நினைக்கலாமா? இப்போ இருக்கிற சின்ன பசங்க கூட நீங்கள் சீனியருங்கிறத பற்றி கவலைப்படாமல் அதை எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் வந்த வாய்ப்புகளை பற்றி உங்ககிட்ட சொல்லலை என்றார். அவர் சொன்னதில் நியாயம் இருந்தது. ஆனால் இந்த நியாயம் சினிமாவுக்கு எடுபடாதே. அந்த ஹீரோவின் படத்தில் நான் அவருக்கு சித்தியாக நடிக்க கமிட்டானேன். தன்னை விட மூத்த பெண்களை விரும்பக்கூடியவர் அவர் என எனக்கு அரசல் புரசலாக சொல்லப்பட்டது. தற்செயலாக நடந்த ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு அவர் அப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவர் என சொல்வது தப்பு என நான் நினைத்து கொண்டேன். கோபிச்செட்டிப்பாளையத்தில் படப்பிடிப்பு. ஷூட்டிங் முடிந்து ஹோட்டலுக்கு திரும்பினோம். எனது அறையின் இன்டர்காம் ஒலித்தது. எடுத்தேன். எதிர்முனையில் டைரக்டர், மேடம் மேக்கப் கலைக்க வேண்டாம், போட்டோஸ் எடுக்கணும் என்றார். உடனே சம்மதம் சொல்லிவிட்டு காத்திருந்தேன். நேரம் ஆகிக்கொண்டே போனது. பசி வேறு. குளித்துவிட்டு சாப்பிடலாம் என்றால் மேக்கப்பை கலைக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்களே, சும்மா ஏன் இருப்பனே? பாட்டிலை திறந்து 2 ரவுண்டு போட்டேன். கதவை தள்ளிக்கொண்டு தடுமாறியபடியே வந்தார் ஹீரோ. வந்தார், உட்கார்ந்தார், வாய் உளறினார். நீ சின்ன பையன், அழகா இருக்க, துருதுருன்னு இருக்குன்னு சொல்லியே நிறைய ஆன்டிகள் என்னை கெடுத்துட்டாங்க. இப்போது சீனியர் மேலே ஆசை ஏற்படுறது பழக்கமாகவே போச்சு என்று விளக்கம் சொன்னார். நான் தான் இப்போது தனிக்காட்டு ராணியாச்சே. என்னிடம் பழக்கம் வைக்க போட்டி போட்டு வந்தார்கள் பல அதிகாரிகள். நான் ஒருத்தரோடு பழக்கம் வைத்தால் அது இன்னொரு அதிகாரிக்கு பிடிக்காது. அவ்வளவு பொசசிவாக இருந்தனர். என் வீட்டிலேயே 2 உயர் போலீஸ் அதிகாரிகள் அடித்து கொண்டு உருண்டார்கள்.